நமக்கு இப்போது சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லாத ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப பரபரப்பாக அது வந்து ஆண்டுதோறும் வந்து நடக்குது. அதுதான் அட்சய திதியை அப்படிங்கிற அந்த நாளில் தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது நமக்கு மென்மேலும் வாழ்க்கையில் செல்வ செழிப்பையும் இன்னும் தங்கத்தை அதிகமாக வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நமக்கு அது கொடுக்கும், நிறைய நமக்கு பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு பலரால் நம்பப்படுது. அதனால் அந்த அட்சய திதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தங்கத்தினுடைய விற்பனை அளவு வந்து ஆண்டுதோறும் போன ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரிச்சிருக்கு, போன ஆண்டை விட அதுக்கு முதல் ஆண்டு அதிகரிச்சிருக்கு. இப்படி ஆண்டுதோறும் மக்கள் வந்து இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு சென்டிமெண்டலாக நம்ம வந்து அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மக்களுடைய மனதில் ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தி நிறைய பேர் வந்து தங்கத்தை வந்து மற்ற நாள் வாங்குறாங்க, தேவை கருதி வாங்குறாங்க. கையில் இருந்தால் அந்த பணம் வந்து செலவாயிரும், ஒரு சேமிப்புக்காக நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறது அதெல்லாம் நடக்குது. ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வர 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 அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது ஒரு திருவிழா மாதிரியான ஒரு நாளாக வந்து தங்க நகை வியாபாரத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு திருவிழான்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து மெகா திருவிழா அது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் Vijay HireththikR, duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடந்த 10ஆம் தேதி அன்று நமக்கு அட்சய திதி வந்து இந்த ஆண்டு துவங்கின தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி அன்று காலை 6:30 மணிக்கு வந்து அட்சய திருதி, அந்த திதி அட்சய திதிங்கிற அந்த அட்சய திதி வந்து துவங்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11 அடுத்த நாள் ஒரு நாள் வரை நமக்கு வந்து 11ஆம் தேதி மே மாதம் 11ஆம் தேதி வரை மாலை 6:56 வரைக்கும் இந்த அட்சய திதி வந்து இருந்திருக்கு. அந்த திதி அந்த நேரத்தில் போய் நம்ம தங்க நகை வாங்குறது நமக்கு ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம not only தங்கம், நிறைய பேர் வெள்ளி வாங்குறாங்க, அப்புறம் டைமண்ட் வாங்குறாங்க. காலையிலேயே ஏர்லி மார்னிங் 6:33க்கு ஆரம்பிச்சதுன்னா அப்போ இருந்தே மக்களுடைய வருகை வந்து பெரிய அளவில் இருந்திருக்கு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா அன்று மட்டும் தங்க நகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 முறை விலையேற்றம் நடந்திருக்கு. அப்படியே விலை ஏறி ஏறி கிட்டத்தட்ட 1500 ரூபாய் வரைக்கும் ஒரு சவரனுக்கு அன்றைக்கு மட்டுமே விலையேற்றம் நடந்து மக்களுக்கு அதிர்ச்சி கொடுத்துருக்கு. ஆனால் அதையும் தாண்டி மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா தங்கத்தை வாங்கி குவித்திருக்கிறாங்க. எவ்வளோ திட்டம் வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கி குவித்திருக்கிறாங்க. அன்றைக்கு மட்டும் நடந்த வியாபாரத்தினுடைய மொத்த தொகை வந்து 15,000 கோடிக்கு தங்கம் வந்து விற்பனையாக இருக்குது. அந்த ஒரு நாள் மட்டும் அட்சய திதியை அந்த ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 கோடிக்கு வந்து தங்க நகை விற்பனையாயிருக்கு. எத்தனை கிலோ தங்கம் விற்றுருக்குன்னா கிட்டத்தட்ட 24,000 கிலோ தங்கம் வந்து இந்த ஆண்டு அட்சய தேதி அன்னைக்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. ஸோ விலை ஏறுது ஏறுது அப்படிங்கிறதையும் தாண்டி மக்கள் வாங்கி குவித்திருக்கிறாங்க. 15,000 கோடிக்கு தமிழ்நாட்டில் மட்டும் வாங்கி தங்கத்தை குவித்திருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே விலை ஏறி கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு 54,160 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து விற்பனை ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 24,000 கிலோ விற்பனையாயிருக்கு 15,000 கோடிக்கு. இதே போன ஆண்டுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 11,000 கோடிக்கு அன்று அட்சய திதி அன்னைக்கு தமிழ்நாட்டில் விற்பனையாயிருக்கு. இப்போது போன வருஷத்தை விட 4,000 கோடி வந்து இந்த ஆண்டு தங்க நகை அதிகமாக விற்பனையாயிருக்கு. போன ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் எவ்வளோ எத்தனை கிலோ விற்பனையாக இருக்குன்னா 20,000 கிலோ தங்கம் வந்து போன ஆண்டு விற்பனையாயிருக்கு. இப்போ போன ஆண்டை விட இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நமக்கு வந்து 4,000 கிலோ வந்து எடை தங்கம் வந்து அதிகமாக விற்றுருக்கு. 4,000 கோடி பணம் வந்து புகையில வந்து நமக்கு அதிகமாக விற்றுருக்கு. ஸோ இதில் என்ன அப்படின்னா நிறையா பேர் வந்து இந்த சலுகை இன்னமும் தொடர்றாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மே 12 ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அட்சய திதி வந்து நேற்று சாயங்காலம் கிட்டத்தட்ட 5 மணியோட, அதாவது 4 மணி 56 நிமிடம் தான் முடிஞ்சதுங்களா. ஆனால் நிறையா கடைங்க வந்து இன்றைக்கி சண்டேங்கிறனால நிறைய பேர் இன்றைக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்குமே அவங்க என்னென்ன சலுகைகள் எல்லாம் வந்து ஆஃபர்லாம் கொடுத்தாங்களோ அந்த ஆஃபரை இன்று வரையுமே அது வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறதா தங்க நகை விற்பனையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 6 ஆண்டுகளில் தங்கத்தினுடைய விலை எங்கே போகும்? இப்போ என்னன்னா நமக்கு ஒரு ஆண்டில் போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்குமே பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் ஒரு சவரனுக்கு எச்சா இருக்குது. இப்போ 54,160 ரூபாய்க்கு நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆபரண தங்கம் வந்து விற்பனையாக இருக்குது அப்படின்னா இப்போ 2030 அது எப்படி இருக்கும்? இன்னும் 6 ஆண்டுகளில் வந்து தங்கத்தினுடைய விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பார்த்தா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எடுத்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சவரனுக்கு 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நமக்கு தங்கத்தினுடைய அந்த செல்லிங் அந்த அட்சய திதி அன்னைக்கு நமக்கு வந்து சேல்ஸ் வந்து 30% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னமும் மக்களுக்கு தங்கத்தை வாங்க வேண்டும் என்கிற அவா, அது உள்ள தங்கத்தின் மீது உள்ள மோகம் இதெல்லாமே வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். ஏன்னா அது குறைய போகிறதில்லை. அப்போது அடுத்த வருஷம் அட்சய திதியில் இது வந்து என்ன ரேட்டுக்கு போகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்படியே 6 ஆண்டு கணக்கெடுத்தோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 2030வது வருடத்தில் இது 1 லட்சம் ரூபாயை ஒரு சவரன் தொற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் சொல்லப்படுதுங்க. ஏன் மக்கள் வந்து இப்படி தங்க நகை மேலே இவ்வளோ தூரம் வந்து ஒரு மோகம் கொண்டிருக்கிறாங்க? ஒரு பாட்டே இருக்குது இல்லையா, நீரை காதலிக்காத மீன்களா இல்லை, தங்கத்தை காதலிக்காத பெண்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் படத்தில் ஒரு பாட்டே வரும். இந்த மாதிரி தங்கத்தினுடைய மோகம் ஏன் இப்படி வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னா, இப்போது நமக்கு வந்து சொசைட்டியில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த அங்கீகரிக்கப்பட்ட விஷயம் நாளுக்கு நாள் ஒரு டிமாண்ட் கூடுது. அப்படிங்கும்போது டிமாண்டு இருக்கும்போது மக்கள் என்ன பண்ணுறாங்க, நான் இன்றைக்கி தங்க நகை வாங்கி வச்சேன் அப்படின்னா நாளைக்கு அதோடைய விலை ஏறும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இந்த பொண்ணு இருக்கிறாங்க, கழுத்தில் இல்லை, அதாவது காதில் இல்லை, கழுத்தில் இல்லை, கையில் எதுவும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பெண் அப்படின்னாவே அட்லீஸ்ட் ஒரு குண்டுமணி தங்கமாவது அவங்க அணிந்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய மத்தியில் பரவலாக நம்முடைய இந்தியாவில் வந்து இது ஒரு ட்ரெடிஷ்னலாக பார்க்கப்படுது. மற்ற நாடுகளில் வந்து இது கிடையாது. ஆனால் நம்ம இந்திய நாட்டில் பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய சேமிப்பு அப்படிங்கிறது பெரிய லெவல் இருக்குது. பெண்கள் அதை ரொம்ப விரும்புகிறாங்க. இது எல்லாருமே கூட ஒரு ஆண்கள் வந்து அந்தளவுக்கு தங்க நகை யூஸ் பண்ணுறதை விட தன் மனைவிக்கு, தன் மகளுக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வாங்கி அந்த தங்கத்தை அவங்களை வந்து அணிய வைக்கிறது அப்படிங்கிறதுடைய ரேஷியோ அதிகமாக இருக்குது. இது ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து இது வந்து ஒரு சேவிங்ஸு அப்படின்னு நமக்கு பார்க்கப்படுது. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அம்மா கூட நான் அவங்க ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கும்போது கடைக்கு நான் கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஒரு 3000 ரூபா தான் ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சு ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் வந்து 3000, 3400 அந்த 4000க்குள்ளேயே இருந்துச்சு. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு ஏறி இன்னைக்கு கிட்டத்தட்ட 54,000க்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 6 வருஷத்தில் அது கிட்டத்தட்ட 1 லட்சத்தை தொடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது வந்து ஒரு உலோகம் இல்லையா? தங்கத்தினுடைய சிறப்பு என்ன? எங்கே போட்டாலும் அது துருப்பிடிக்காது, எத்தனை வருஷம் ஆனாலும் துருப்பிடிக்காது, எப்போவுமே அது அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய சிறப்பு. ஸோ தங்கத்துக்கு ஏன் தங்கன்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபேமஸான ஒரு சொற்பொழிவாளருடைய ஸ்பீச்சில் கேட்டேன். சுகிசிவம் ஐயா தான் வந்து இதை ஒரு ஸ்பீச்சில் சொன்னார். தங்கம்னா என்ன அப்படின்னா மண்ணை டன் டன்னாக எடுத்து அப்படியே அலசி அலசி எல்லாம் சலிச்சு சலிச்சு எல்லாம் பார்க்கும்போது டன் டன்னாக அலசும்போது கடைசியில் இவ்வளோ தான் தங்கம், ரொம்ப பெரிய அளவெல்லாம் இருக்காது, இவ்வளோ தான் தங்கம். இப்போ தங்குறதுக்கு பேர் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சாங்க. ஏன்னா அதோடைய அளவு, அதோடைய இங்கே கிடைக்கக்கூடிய அளவு வந்து லிமிட்டெடு தான். அப்போது நம்ம ஒரு தங்கத்தை நம்ம வந்து ஒரு சவரன் தங்கம் இருக்குன்னா அந்த ஒரு சவரன் தங்கத்தை நம்ம வந்து மண்ணிலேருந்து எடுக்கணும்னா அது பெரிய ப்ராசஸ்ஸு. அது நிறையா ப்ராசஸ் தாண்டி கடைசியில் கொஞ்சமாக தங்குறதுனால எல்லா மண்ணையும் சலிச்சு எடுத்துட்டு எல்லா வகையிலையும் பார்த்துட்டு கொஞ்சமாக தங்குறதுனால அதுக்கு பேர் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சுகி சிவமையா வந்து ஒரு ஸ்பீச்சை சொல்லியிருந்தார். அது உண்மைதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லிமிட்டேடு தான் அது கிடைக்கும் அப்படிங்கும்போது மக்கள் அது வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும்போது டிமாண்டு கூடுது. ஸோ டிமாண்டு வந்து நான் தங்க நகைலாம் வாங்கவே மாட்டேன், எனக்கு தங்க நகை அணிகிறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு தங்க நகை மீது மோகம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வாங்காமல் விட்டாலும் அதோடைய மற்ற மக்கள் வாங்குறவங்களுடைய மார்க்கெட்டில் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும், அதோடைய விலை பார்த்தீங்களா 4000 இருந்தது, இன்றைக்கி வந்து அது என்னாச்சு, பல மடங்கு போயிடுச்சு. அப்போது ஒரு வீட்டில் ஒரு திருமணம், ஒரு பெண்ணுக்கு நம்ம திருமணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, இல்லை வீட்டில் பெண்களே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கழுத்தில் காதில், அவங்க அட்லீஸ்ட் கழுத்தில் காதில், அதுக்கப்புறம் அவங்க வளையலாக தங்கத்தை போட்டுக்கிறது, கொலுசாக போட்டுக்கிறது, வேறு வகையில் தங்கத்தை வந்து அவங்க பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து அப்புறம் இது பேசிக்காக எல்லார் கழுத்துலையும் எல்லாருடைய காதுலையும் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் ஒரு தங்கம் அளவு இருக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதாகிடுச்சு. அது ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆகிடுச்சு, அது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஆகிடுச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா என்னதான் முகத்தை பார்த்து வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்றாலும் கழுத்தையும் பார்க்குறாங்க இல்லையா? இது வந்து பெண்களுடைய சைக்கலாஜிக்கலில் போய் நீங்கள் பெண்களுக்குள்ளே நீங்கள் அதெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பெண்கள்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு நகை அணிந்து போவது அவங்க எவ்வளோ தூரம் அதை வந்து முக்கியமாக கருதுறாங்க. நான் என்ன சொன்னாலும் அதெல்லாம் உனக்கு புரியாது, அதோடைய ஃபீல் அது உனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது பெண்களுக்கும் இன்னொரு பெண்களுக்கும் முன்னே இடையில இருக்கக்கூடிய அது ஒரு அவங்களுடைய உலகம். அது ஒரு நல்லது கட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து கழுத்தில் காதில் பார்ப்பாங்க, இவங்க எப்படி இருக்கிறாங்க, ஒரு நல்லா இருக்கிறாங்கங்கிறதுக்கு அடையாளம் இவங்க தங்க நகை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து நிறையா எடுத்துக்கொள்ளப்படுது. அது உண்மையும் கூட. ஸோ அப்படி ஒரு இங்கே ஒரு அமைப்பு இருக்கும்போது, அப்படி ஒரு சிஸ்டம், அப்படி ஒரு திட்டம் இங்கே இருக்கும்போது இது வந்து தவிர்க்க முடியாது. வாங்குறத நாளுக்கு நாள் என்னாகும், வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் வந்து நீங்கள் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐயா வந்து கேள்விப்பட்டவங்களுக்கு தெரியும், வாழ்க வளமுடன் சொல்லிட்டு தமிழ்நாட்டில், உலகத்தில், தமிழ்நாட்டு எல்லா இடத்துலையும் இருக்குது, உலகத்தில் இந்தியாவில் நிறைய இடத்துல இருக்குது, உலகத்துலேயும் நிறைய நாட்களில் வந்து இந்த சென்டர் இருக்குது. அதை மனவளக்கலை மன்றம்னு சொல்லுவாங்க, உலக சமுதாய சேவா சங்கம்னு சொல்லுவாங்க. ஆழியாறு அணைக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா அறிவுத்திருக்கோயில்னு சொல்லிட்டு அவருடைய அந்த என்ன சொல்கிறது அந்த சென்டர் இருக்குது. அதுதான் ஹெட் குவார்ட்டர். எல்லா இடத்துக்கும் அங்கே வந்து அங்கே தான் வந்து ஆழியாறில் தான் ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் வந்து கடைசியில் அங்கே தான் போய் எல்லாமே கற்றுக்குவாங்க. ஹெட் குவார்ட்டருங்கிறது கூடுவாஞ்சேரியில் தலைமையகம் இருக்குது. அதான் அவர் பிறந்த ஊர். அவர் வந்து ஒரு அறிக்கையில் சொல்கிறாரு, தங்க நகையை வந்து எங்கே சொல்கிறாருன்னா, அவர் ஐநா சபையில் போய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தங்கத்தின் மீது உள்ள மதிப்பை வந்து தயவு செஞ்சு நீக்குங்க, தங்கத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, இது சமுதாயத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும். ஏன்னா இருக்கிறவன் அதை வாங்கி வைப்பான், இல்லாதவங்களால வாங்க முடியாதுங்கும் போது இப்போ பாருங்களேன், 3000 இருந்தது இன்னைக்கு 50,000 வந்துருச்சு, அப்புறம் 1 லட்சம் போகுங்கிறாங்க. அதோடைய வேல்யூ கூட கூட தங்கம் என்பது ஒருத்தனுடைய ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் வந்து உயர்வு தாழ்வை இது விளைவிக்கும். அதனால் தங்கம் வந்து மற்ற உலோகம் மாதிரியே இதுவும் ஒரு சாதாரண உலோகம்னு சொல்லி அறிவிங்க. நம்ம தங்கத்தை வந்து என்ன அவர் சொல்றாரு, தங்கத்தை எங்கே பயன்படுத்தலாம்னா கப்பலில் அடியில் வந்து பிளேட்டாக போடுங்க, ஏன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது துருப்பிடிக்காது. அது மாதிரி ஒரு சிறப்பு உலோகம் தான் அது. அதை சிறப்பான இடத்துல பயன்படுத்தி அது எந்தெந்த வகையிலலாம் அது தேவையோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஈவன் நம்ம கம்ப்யூட்டர் போர்டெல்லாம் கூட ஏதோ சம்திங் குறிப்பிட்ட அளவு தங்கம் வந்து பயன்படுத்துறதா சொல்லப்படுறாங்க இல்லையா? அது மாதிரி எந்தெந்த வகையில் அதை பயன்படுத்தினா நமக்கு பெனிஃபிட்டோ அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இது மக்கள்கிட்ட ஒரு புழக்கத்துக்கு விட்டு இதுக்குன்னு ஒரு மதிப்பு கொடுத்து அந்த மதிப்பு நாளுக்கு நாள் இருக்கிறவங்க வாங்குவாங்க, இல்லாதவங்க வாங்க முடியாமல் அதோடைய விலை கூட்டிகிட்டே போய் ஒரு ஏற்றத்தாழ்வை இது விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1983 சம்திங்கில் வந்து உலக சமுதாயம் சேவா சங்கத்தினுடைய குருஜி, அதாவது மகரிஷி, வேதாத்திரி மகரிஷி அவங்க வந்து ஐநா சபையிலே போய் பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு திட்டம் வந்து தங்கம் வந்து ஒரு சாதாரண உலோகம் தான் அப்படின்னு நமக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம காப்பர் மாதிரியும் அப்புறம் வேறு இருக்கக்கூடிய நமக்கு அலுமினியம் மாதிரியும் இது என்ன ஆகும், நமக்கு வேறு பயன்பாட்டுக்கு தான் இருக்குமே இல்லாமல் இது ஒரு பெரிய வேல்யூ பொருளாக இருக்கும். ஆனால் இது ஒரு உயர்தாழ்வை சார்ந்த ஒரு பொருளாக இருக்காது. ஏன்னா தங்கம் எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே தேவைங்கும் போது அதோடைய வேல்யூ கூடத்தான் செய்யும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருது. வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. வந்தால் உண்மையே நல்லாயிருக்கும். ஆனால் வருமானம் தெரியல. ஏன்னா அது வராத வரைக்கும் இங்கே வந்து தங்கத்தை வைத்து இது வந்து ஒரு உலகம், தனி உலகம், தங்கத்தின் மீது மோகம் கொண்டு உயர்தாழ்வை அதன் மூலியமாக ஒரு குடும்பத்தில் ஒரு இது ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனைலாம் தாண்டி அவங்க என்னதான் ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலும் கம்யூனிட்டிக்குள்ளேயே இது வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு தரப்புக்குள்ளேயே ஒரு ஏற்றத்தாழ்வு, ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளே ஏற்றத்தாழ்வு, ஒரு தெருவில் வசிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு, இதை வந்து விளைவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசியிருக்கிறாரு. 2030 நம்ம கிட்டத்தட்ட நமக்கு என்ன ஆக போகுது, 1 லட்சத்தை நோக்கி போகக்கூடிய இந்த தங்கத்தின் மீது நீங்கள் முதலீடு செய்வது சரியா தப்பா அப்படின்னா கண்டிப்பாக சரிதான். ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இருந்தால் அது ஏதோ வகையில் என்ன ஆயிரும், செலவாக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஒரு சேமித்து வைக்கிறது, மறுபடியும் நமக்கு ஏதாவது ஒரு தேவைக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.